உலகெங்கு வாழும் தமிழர்களுக்கு பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நன்னாளில் உலகில் அமைதியும் ஒற்றுமையும் மனித நேயமும் திளைத்திட எல்லாம் வல்ல இறைவனை இந்த தருணத்தில் வேண்டி இந்த நல்வாழ்த்துக்களை அனைத்து தமிழர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். Yalla Tamil சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களாகிய உங்கள் அனைவருக்கும் என் மனங்கனிந்த பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். உங்களது வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் அமைய நான் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றேன்.
திருநாளாம் பொங்கலை கொண்டாடும் அனைவர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
அவர்களும் இந்த Yalla Tamil சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் கூத்தாநல்லூர் ராஜமகேந்திரன், ராஜா ஸ்டுடியோ, டெல்டா மாவட்டத்திலிருந்து, திருவாரூர் மாவட்டத்திலிருந்து உங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்து கூறுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
உலகெங்கும் வாழும் தமிழர்கள் அனைவர்களுக்கும் பொங்கல் பெருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை Koothanallur Ooty vegetables and fruits and மளிகை சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது மாதிரியான வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா Yalla Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.